ஆ என்றால் அம்மா.
ஆ என்றால் அம்மா.
ஆ என்றால் அன்னாசி பழம்.
ஆ என்றால் அன்னாசி பழம்.
ஆ என்றால் அப்பளம்.
ஆ என்றால் அப்பளம்.
ஆ என்றால் அகல் விளக்கு.
ஆ என்றால் அகல் விளக்கு.
ஆ என்றால் அருவி.
ஆ என்றால் அருவி.
ஆ என்றால் அன்னம்.
ஆ என்றால் அன்னம்.
ஆ என்றால் அன்னை தெரசா.
ஆ என்றால் அன்னை தெரசா.
ஆ என்றால் அட்டைப்பூச்சி.
ஆ என்றால் அட்டைப்பூச்சி.
ஆ என்றால் அணை.
ஆ என்றால் அணை.
ஆ என்றால் அத்திப்பழம்.
ஆ என்றால் அத்திப்பழம்.
ஆ என்றால் அந்தமான் தீவு.
ஆ என்றால் அந்தமான் தீவு.
ஆ என்றால் அரிசி.
ஆ என்றால் அரிசி.
ஆ என்றால் அல்லி.
ஆ என்றால் அல்லி.
ஆ என்றால் அவரைக்காய்.
ஆ என்றால் அவரைக்காய்.
ஆ என்றால் அழிஞ்சிப்பழம்.
ஆ என்றால் அழிஞ்சிப்பழம்.
ஆ என்றால் அளவுகோல்.
ஆ என்றால் அளவுகோல்.
ஆ என்றால் அரைக்கீரை.
ஆ என்றால் அரைக்கீரை.
ஆ என்றால் அசோலா.
ஆ என்றால் அசோலா.
ஆ என்றால் அசோக மரம்.
ஆ என்றால் அசோக மரம்.
ஆ என்றால் அடுப்பு.
ஆ என்றால் அடுப்பு.
ஆ என்றால் அணில்.
ஆ என்றால் அணில்.
ஆ என்றால் அண்ணன்.
ஆ என்றால் அண்ணன்.
ஆ என்றால் அக்கா.
ஆ என்றால் அக்கா.
ஆ என்றால் அப்பா.
ஆ என்றால் அப்பா.
ஆ என்றால் அம்மன் பச்சரிசி.
ஆ என்றால் அம்மன் பச்சரிசி.
ஆ என்றால் அலுவலகம்.
ஆ என்றால் அலுவலகம்.
ஆ என்றால் அன்பளிப்பு.
ஆ என்றால் அன்பளிப்பு.
ஆ என்றால் அரசன்.
ஆ என்றால் அரசன்.
Thank you for watching. For more videos, subscribe to my channel.